எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்தியாவுடைய டெஸ்ட் டீமில் ஒரு மிகப்பெரிய டிரான்சிஷன் நடக்க போது. எஸ், இந்தியன் கிரிக்கெட் டீம் இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் போக போகிறாங்க. அதுக்காக ரெண்டு மேட்சஸ் கொண்ட அன்அஃபிஷியல் ப்ராக்டிஸ் சீரிஸ் விளையாட போகிறாங்க. இங்கிலாந்து லயன்ஸ்க்கு எதிராக இந்தியா ஏ டீம் விளையாட போகிறாங்க. இதுக்காக ஒரு டீம் ரெடி பண்ண போகிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன முக்கியமான விஷயங்கள்லாம் இந்த சீரீஸில் இருக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துடலாம். இந்த அன்அஃபிஷியல் சீரீஸோடைய ஃபர்ஸ்ட் மேட்ச் மே முப்பதாம் தேதி நடக்க போகுது. இது ஸ்பிட்ஃபயர் கிரவுண்டில் செயின்ட் லாரன்ஸ் கேன்பரிலே நடக்கும். செகண்ட் மேட்ச் ஜூன் ஆறாம் தேதி நடக்க போகுது. நார்த்தாம்டனில் இருக்கிற கவுண்டி கிரவுண்டில் இது நடக்கும். ஜூன் ஒன்பதாம் தேதி, அதாவது ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஆரம்பிக்கிற ஒரு பதினோரு நாட்களுக்கு முன்னாடியே இந்த ப்ராக்டிஸ் மேட்சஸ்லாம் முடிஞ்சிடும். இதில் சில முக்கியமான பிளேயர்ஸ்க்குலாம் வாய்ப்பு கிடைக்க போகுது. அதில் முதல்ல வர பிளேயர் யாருன்னா கருண் நாயர், இந்தியன் கிரிக்கெட் டீமுடைய the most underrated test cricketer, சந்தேகமே கிடையாது. ஏன்னா முந்நூறு ரன்ஸில் அவர் அடிச்சிருக்காரு. பல வருஷமாக டீமில் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் இப்போது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா சமீபத்தில் டொமஸ்டிக் சீசனில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் டாப் மோஸ்டில் இருந்தது. மூணு ஃபார்மட்லையுமே டொமஸ்டிக் லெவலில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. விஜய் ஹசாரே ட்ராஃபியில் இவர் தான் ஹையஸ்ட் ரன் கெட்டர். ரஞ்சி ட்ராஃபியில் ஃபோர்த் ஹையஸ்ட் ரன் கெட்டர் இவர் தான். ரஞ்சி ட்ராஃபியில் ஒம்பது மேட்சஸ் ஆடி எட்நூற்றி அறுபத்தி மூணு ரன்ஸ் அடிச்சிருக்காரு. இதில் அவருடைய ஆவரேஜ் மட்டுமே ஐம்பத்தி நாலு. இதில் நாலு செஞ்சுரி ரெண்டு ஃபிஃப்டி போட்டிருக்காரு. ஸோ இப்பேற்பட்ட ஒரு பிளேயர் இந்தியன் கிரிக்கெட் டீமுக்குள்ளே வர்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். அவர் ஸ்குவாட்குள்ளே வந்தால் மட்டும் போதாது, அவருக்கு பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த அன்அஃபிஷியலான டெஸ்ட் சீரீஸ்க்குள்ளே வரணும், வார்ம் அப் மேட்ச் விளையாடணும், அந்த இந்தியா ஏ டீம் கூட அவர் இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். இதில் அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஐபிஎல் ஃபைனலும் இந்த இந்தியா ஏ டீமுக்கான அந்த ஸ்கெடியூலும் கொஞ்சம் கிளாஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மே இருபத்தஞ்சாம் தேதி ஐபிஎல் ஃபைனல் நடக்க போகுது. அது முடிஞ்ச ஒரு நாலே நாட்களுக்கு அப்புறமா இந்த இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்க்கான ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போத்துலேருந்தே இந்த மேட்ச் ப்ராக்டிஸ்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ டெஸ்ட் டீமில் விளையாடுற சில முக்கியமான பிளேயர்ஸ் எல்லோருமே ஐபிஎல்ல அந்தந்த முக்கியமான டீம்ஸில் இருக்காங்க. அதனால் அது கிளாஷ் ஆகாமல் பார்த்துக்கணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம்னா மே பதினெட்டாம் தேதி தெரிஞ்சிடும் இந்த ஐபிஎல்ல எந்த ஆறு டீம்ஸ் வெளியே போக போகுதுன்னு. ஏன்னா அன்னைக்கு தான் குரூப் ஸ்டேஜோடைய கடைசி மேட்சஸ். ஸோ எந்தெந்த டீம்ஸ்லாம் வெளியே போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அந்தந்த டீம்ஸ்லாம் இந்தியன் டீமுடைய டெஸ்ட் பிளேயர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும், ரெஸ்ட் கிடைக்கும். அப்புறமா அவங்க இந்த டெஸ்ட் ஃபார்மெட்டுக்காக ப்ரிப்பேர் ஆகலாம். ஆனால் ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைனலில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களால இந்தியாவுடைய அந்த ப்ராக்டிஸ் மேட்சஸில் பங்கேற்க முடியாது. ஐபிஎல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவங்களால டைரெக்டாக அந்த சீரீஸ்குள்ளே போக முடியும், ஒரிஜினல் சீரீஸ்குள்ளே. ஆக்சுவலாக மே இருபது, இருபத்தொன்று, இருபத்தி மூணு மற்றும் இருபத்தஞ்சு இந்த நாலு நாக் அவுட் மேட்சஸ் இருக்குது. அந்த ஐபிஎல் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்க்கான ஸ்குவாடும் அனௌன்ஸ் செய்யப்படும். இப்போ இங்கிலாந்து லயன்ஸ்க்கு எதிராக ரெண்டு அன்அஃபிஷியலான சீரீஸ் விளையாட போகிறாங்களே இந்தியா, அதில் இந்தியா ஏ டீம் தான் போக போகிறாங்க.
இதில் டொமஸ்டிக் லெவல் பிளேயர்ஸை உள்ளே கொண்டு வருவாங்களா, இல்லைன்னா பிசிசிஐ கான்ட்ராக்ட் லிஸ்ட்டில் இருக்கிற முக்கியமான பிளேயர்ஸும் உள்ளே வருவாங்களா நமக்கு தெரில. பிசிசிஐ அதை பற்றி எதுவுமே அறிவிக்கவே இல்லை. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நடந்து முடிஞ்ச பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் நிறைய இந்தியன் பிளேயர்ஸுடைய ஃபார்ம் சரியாக அமையல. அதனால் இந்த அன்அஃபிஷியலான டெஸ்ட் சீரிஸ் இருக்குல்ல, அதில் சில முக்கியமான இந்தியன் பிளேயர்ஸ் உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறமா இந்த இந்தியா ஏ டீம் கூட கௌதம் கம்பீரும் பயணம் செய்வார். அவரும் அந்த டீமை மானிட்டர் பண்ணுவார். அப்புறமா ஷார்ட் லிஸ்ட் செய்யப்பட்டு ஒரு ப்ராப்பரான ஸ்குவாட் ரெடி செய்யப்படும். இதில் வர அடுத்த முக்கியமான விஷயம், இந்தியன் டீமுடைய கேப்டன் யாருன்றதான் கேள்வியே. கன்ஃபார்மாக ரோஹித் சர்மா தான் இருக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பேக் டு பேக் அவர் தலைமையில் இந்தியன் டீம் டெஸ்ட் சீரிஸை தோத்துட்டாங்க. இருந்தாலும் ரோஹித் சர்மா தான் இப்போதைக்கு நல்ல ஆப்ஷனாக இருக்குது. ஒரே ஒரு குறை என்னென்னா, அவர் இன்னும் பெரிய ரன்ஸாக கன்வெர்ட் பண்ணல டெஸ்ட்டில். அது வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அப்புறமா பும்ரா வைஸ் கேப்டனாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் ஃபிட்டாக இருக்கணும். இல்லைனா சுப்மன் கில் தான் மோஸ்ட்லி வைஸ் கேப்டனாக இருக்க போகிறாரு. அது தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போது பும்ரா ஐபிஎல்ல எந்த ஒரு குறையும் இல்லாமல் கரெக்டாக இன்ஜுரி இல்லாமல் விளாடணும். ஒருவேளை இன்ஜுரி ஆகிட்டா அவர் இங்கிலாந்து சீரீஸில் விளையாடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் முடிஞ்சதுக்கப்புறமா இந்தியாவுடைய டெஸ்ட் டீம் அனௌன்ஸ் செய்யப்படும். அது எப்படி இருக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த இந்தியாவுடைய ஏ ஸ்குவாடும் சொல்லிடுவாங்க. இந்த இந்தியா ஏ ஸ்குவாடில் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.